வணக்கம், இது உங்க Tamil Trends. ஆபத்தான குகையில் இரண்டு மகள்களுடன் ரஷ்ய பெண் செய்த செயல், அதிர்ந்து போன கர்நாடகா போலீஸ். ரஷ்யாவில் இருந்து இந்தியா வந்த ரஷ்ய சுற்றுலா பயணி தனது இரண்டு மகள்களுடன் கர்நாடகாவின் அடர் வனப்பகுதியில் உள்ள குகையில் செய்த செயல் அனைவரையும் திடுக்கிட வைத்துள்ளது. தற்போது வரை போலீசார் மீட்ட அவர் குகையில் தங்கியது ஏன் என்பது பற்றிய திடுக்கிடும் தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கர்நாடகா மாநிலம் உத்தரகாண்டா மாவட்டத்தில் கோகர்ணா அருகே ராமதீர்த்தா மலை அமைந்துள்ளது. இந்த மலை அடர் வனப்பகுதியாகும். இங்கு கடந்த ஒன்பதாம் தேதி கோகர்ணா போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தலைமையிலான போலீசார் இந்த பணியில் ஈடுபட்டு இருந்தனர். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்பொழுது வனப்பகுதியில் நிலச்சரிவு அபாயம் அதிகம் உள்ள பகுதியில் அமைந்து இருக்கும் குகைக்கு அருகே வெளிநாட்டு பெண் ஒருவர் நடமாடுவது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை பிடித்து விசாரித்தனர். அப்பொழுது அந்த வெளிநாட்டு பெண் இரண்டு மகள்களுடன் தங்கியிருப்பது தெரிய வந்தது. அதனை பார்த்து போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து மூன்று பேரையும் போலீசார் மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியானது. அதாவது மீட்கப்பட்ட பெண்ணின் பெயர் நாற்பது வயதான நீனா குதினா. இவர் ரஷ்யாவை சேர்ந்தவர். இவரது மூத்த மகள் ஆறு வயதான பிரேமா, இளைய மகள் நான்கு வயதான அம்மா. நீனா தனது மகள்களுடன் நம் நாட்டிற்கு சுற்றுலா வந்துள்ளார். கோவா ட்ரிப்பை முடித்த அவர் அங்கிருந்து கர்நாடகாவின் கோகர்ணாவிற்கு சுற்றுலா வந்தார். ஆன்மீகத்தில் நீனாவுக்கு அதிக நாட்டம் இருந்தது. இதனால் அவர் வனப்பகுதியில் தங்கி தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்ய முடிவு செய்தார். சுற்றுலா தலம் உள்பட பிற நகரங்களில் மக்கள் அதிகமாக இருக்கின்றனர். இதனால் அவர் அமைதியான முறையில் வனப்பகுதியில் தியானம் செய்ய முடிவு செய்தார். அதன்படி அவர் தனது இரண்டு மகள்களுடன் அடர் வனத்தின் குகையில் தங்கியிருந்தது தெரிய வந்துள்ளது. நீனா தங்கியிருந்த குகை மிகவும் ஆபத்து நிறைந்தது. அந்த குகை பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதேபோல் ஆபத்து நிறைந்த வன விலங்குகள் இந்த இடத்தில் அதிகமாக நடமாடுகின்றன. விஷ பாம்புகள் உலா வரும். ஆனால் நீனா அந்த ஆபத்தை உணராமல் தனது இரண்டு மகள்களுடன் அங்கு தங்கியிருக்கிறார். இதையடுத்து நீனாவுக்கு கவுன்சிலிங் வழங்கப்பட்டது. அதன் பிறகு கும்டா தாலுகா பன்கி கொட்லா கிராமத்தில் எண்பது வயது பெண் துறவியான சுவாமி யோகரத்தினா சரஸ்வதி நடத்தும் ஆசிரமத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் அவரது விசா உட்பட பிற ஆவணங்களை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அது பற்றிய விவரங்கள் வழங்க நீனா தயங்கினார். இறுதியாக அது குகையில் தொலைந்து விட்டதாக கூறினார். இதையடுத்து கோகர்ணா காவல்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகள் குகைக்கு சென்று தேடினர். அப்பொழுது அங்கு ஆவணங்கள் மீட்கப்பட்டது. நீனா முதலில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை செல்லுபடியாகும் வணிக விசாவில் இந்தியாவிற்கு வந்துள்ளார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏப்ரல் பத்தொன்பதில் இந்தியாவை விட்டு வெளியேறிய அவர் நேபாளத்திற்கு சென்றார். பிறகு நேபாளத்தில் இருந்து மீண்டும் அவர் இந்தியாவுக்கு வந்த நிலையில் சட்ட விரோதமாக தங்கியது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் கார்வாரில் உள்ள பெண்கள் மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் அவரை ரஷ்யாவிற்கு அனுப்பி வைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.